Hello friends, welcome to our Kalpshana Vlogs. இதுக்கு முன்னாடி நான் போட்டிருந்த தலப்பாக்கட்டி மட்டன் பிரியாணி வீடியோவுக்கு நீங்கள் எல்லாரும் நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அதுக்கு என்னோட பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி நான் வேறு வீடியோ தான் போடுறதா இருந்தது. ஆனால் நீங்கள் சப்போர்ட் பண்ணதில் ரொம்பவே சந்தோஷமாகி இன்றைக்கி நான் ரெசிபி வீடியோலேயே வந்துட்டேன். நல்ல சூப்பரான ரொம்ப ரொம்ப சத்தான சுண்டைக்காய் குழம்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த சுண்டைக்காய் குழம்பு பண்ணுறதுக்கு நான் அரை கப்பு பச்சை சுண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம அப்படியே யூஸ் பண்ண போகிறதில்ல. இதை கழுவிட்டு நல்லா இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். இதை வந்து முழுசாகவும் தட்டக்கூடாது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி நம்ம தட்டி எடுத்தோன்னா இந்த மாதிரி வாய் ஓப்பன் ஆன மாதிரி இருக்கட்டும். இதை வந்து ஒரே ஒரு முறை நம்ம அலசி எடுத்துக்கலாம். 2-3 முறை அலச வேண்டாம், அதில் இருக்க விதை அப்படியே இருக்கட்டும். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம ஒரே மாதிரி தட்டி எடுத்தாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு அது கூடவே ஒரு கப்பு போல் தண்ணியும் சேர்த்து அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே வேக வச்சுக்கலாம். இது அப்படியே வேகட்டும். இந்த பக்கம் நம்ம புளியை ஊற வச்சு கரைச்சி எடுத்துருவோம். இந்த மாதிரி ஒரு எலுமிச்சை அளவுக்கு தான் நான் புளி எடுத்திருக்கேன். இதை நம்ம ஊற வச்சு கரைச்சி ஒரு 2-3 முறை நமக்கு இந்த கரைசல் வரா மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு இந்த திக்னஸ் இருக்குது. இதையும் அப்படியே வச்சுருவோம். ஒரு மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1/4 கப்பு போல் துருவின தேங்காய் சேர்த்து 5 சாம்பார் வெங்காயம், 7 பல் பூண்டு, ஒரு சின்ன தக்காளி கட் பண்ணி சேர்த்து இதை நம்ம அப்படியே நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது ரொம்ப டைட்டாக இருக்காமல் இருந்தால் லைட்டாக தண்ணியை தெளித்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா சுண்டக்காய் கொதித்து 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு அது வெந்தது போதும். இப்போ இதை நாம் இறக்கி வச்சுக்கலாம். அந்த சுண்டைக்காய் தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். அந்த தண்ணி தனியாக இருக்கட்டும், நம்ம லாஸ்ட்டாக அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சுருவோம். ஒரு பாத்திரம் சூடு பண்ணிவிட்டு அதில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருவோம். நல்ல எண்ணெயாக இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். எண்ணெய் சூடான பிறகு 1 ஸ்பூன் வடகம், கொஞ்சமாக பெருங்காயத்தூளை சேர்த்து நல்லா பொரிய வச்சுக்கலாம். நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு 5 சாம்பார் வெங்காயம், ஒரு 5 பல் பூண்டு இருந்தாலும் சரி, ரெண்டுமே சேர்த்து நல்லா தட்டி எடுத்து சேர்த்து அதையும் நல்லா வாசனை வர்ற அளவுக்கு அப்படியே வதக்கி விட்டுருவோம். இப்போ இதில் அரை கப்பு சாம்பார் வெங்காயம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்தாச்சு. ஒரு முழு பூண்டை தோல் உரித்து சேர்த்து அதை சாஃப்டாக வதக்கி விட்டுருவோம்.
வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கி வரட்டும். இதில் இந்த சாம்பார் வெங்காயமும் பூண்டும் கண்டிப்பாக தட்டி சேர்க்கணுமான்னு கேட்டிங்கனாக்கா கண்டிப்பாக தட்டி சேர்த்துக்கோங்க. இது இந்த குழம்புக்கு எக்ஸ்ட்ரா ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் தரும். இப்போ இதில் அரை கப்பு தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்தாச்சு. அதையும் நல்லா சாஃப்டாக வதக்கி விட்டுக்கலாம். நல்லா சாஃப்டாக வதங்கி வரட்டும். இந்த பாருங்கள், வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த டைமில் நம்ம வேக வச்ச அந்த சுண்டைக்காவை சேர்த்து லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். இதை வந்து திரும்பவும் வதக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இதில் மசாலா சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் ரெடிமேட் சாம்பார் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், 1 ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் இன்னமும் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கனாக்கா இன்னும் நீங்கள் தாராளமாக ஒரு அரை ஸ்பூன் போல் நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த மிளகாத்தூளோட அளவு ரொம்பவே மிதமாக தான் இருக்கும், அதிகம்லாம் கிடையாது. இன்னும் நம்ம மசாலாலாம் சேர்க்கலை. இன்னும் அது சேர்த்த பிறகு பார்த்திங்கனாக்கா இந்த மசாலா அளவெல்லாம் ரொம்பவே குறைஞ்ச மாதிரி தான் தெரியும். இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்தாச்சு. இதில் வந்து நம்ம சுண்டைக்காய் வேக வச்ச தண்ணியை அந்த மசாலா அரைச்செடுத்த மிக்சி ஜாரில் அலசி எடுத்து சேர்த்தாச்சு. கரைச்சி வச்சுருக்க புளி கரைசலையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். நம்ம மசாலா எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு தண்ணியை சேர்த்துருவோம். தண்ணி அதிகமாகிட வேண்டாம். லாஸ்ட்டாக கருவேப்பிலையை சேர்த்து இதை மூடி போட்டு அப்படியே ஒரு 2-3 கொதி அப்படியே வர வச்சுருவோம். இந்த பாருங்கள், திக்காகி வந்திருக்கு. இப்போ ஒரு முறை நல்லா அடிக்கான கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் இந்த மசாலா பிடிக்காதவங்க இந்த ஸ்டேஜில் கூட இறக்கி வச்சுக்கலாம். ஆனால் இந்த தேங்காய் மசாலா சேர்த்து இந்த சுண்டைக்காய் குழம்பு சாப்பிடும்போது அப்படி ஒரு டேஸ்ட்டு. இப்போ அந்த மசாலாவை சேர்த்தாச்சு. நல்லா ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதனோட வாசனையும் டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் செய்து சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். நல்லா கலந்த பிறகு இதை மூடி போட்டு அடுப்பை நல்லா ஸ்லோவில் வச்சுட்டு ஒரு கொதி வர வச்சுருவோம். கொதித்து வரட்டும். இந்த பாருங்கள், கொதித்து வந்தாச்சு. நல்லா மேலே எண்ணெய்லாம் பிரிஞ்சிருக்கு. இப்போ இதில் 1 ஸ்பூன் வெல்லம் சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியை தூவி நல்லா கலந்து விட்டு இறக்குனாக்கா நம்மளோட சூப்பரான சுண்டைக்காய் குழம்பு பாருங்கள் எவ்வளோ வாசனையாக நல்லா அட்ராக்ஷனாக நல்லா கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு அன்னைக்கே சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இன்னும் ஒரு நாள் 2 நாள் கழித்து நம்ம வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராகவே இருக்கும். இந்த சுண்டைக்காய் குழம்புக்கு பார்த்தீங்கன்னாக்கா சைட் டிஷ்ஷுன்னு எதுவுமே ஸ்பெஷலாக தேவையே இல்லை. முக்கியமாக இந்த தேங்காய் அரைச்சி ஊற்றி பண்ண இந்த சுண்டைக்காய் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நீங்கள் செய்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு புரியும். சாதாரணமாகவே சுண்டைக்காய் குழம்பு சிம்பிளாக தான் பண்ணுவாங்க. புளியை கரைச்சி ஊற்றி அதில் இந்த மிளகாத்தூள்லாம் சேர்த்து சிம்பிளாக தான் பண்ணுவாங்க. ஆனால் இந்த மாதிரி தேங்காய் மசாலாவை சேர்த்து நீங்கள் செய்து பாருங்கள். டேஸ்ட்டு அப்படி ஒரு டேஸ்ட்டு. நல்ல சூடான சாதத்து கூட இந்த சுண்டைக்காய் குழம்பு ஒரு 2 கரண்டி விட்டு நல்ல ஒரு அப்பளம் பொரித்து வச்சு சாப்பிட்டாக்கா, அப்பளமோ இல்லாட்டி ஆம்லெட்டோ வச்சு சாப்பிட்டாக்கா அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த சுண்டைக்காய் குழம்பை கண்டிப்பாக செய்து சாப்பிட்டு எப்படி இருந்தது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்மளோட கல்பனா விலாக்ஸையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானை அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.